இப்போ தெரிகிறதா பிரதமர் ஏன் முதல் பயணமாக Russia சென்றார் என? அப்படி போடு. மூன்றாவது முறையாக நாட்டின் பிரதமராக பதவியேற்ற பின்பு narendramodi 2 நாள் அரசுமுறை பயணமாக Russia சென்றார். Russia சென்று சேர்ந்த பிரதமர் narendramodiயை அந்நாட்டின் மூத்த துணை பிரதமர் டென்னிஸ் மாண்டரோவ் வரவேற்றார். விமான நிலையத்தில் ராணுவ அணிவகுப்பு மரியாதையுடன் பிரதமர் modi க்கு சிவப்பு கம்பள வரவேற்பும் அளிக்கப்பட்டது. பின்னர் தலைநகர் மாஸ்கோவுக்கு வெளியே அமைந்துள்ள ரஷ்ய அதிபரின் இல்லத்தில் பிரதமர் modi யும் அதிபர் விளாடிமிர் putin உம் தனிப்பட்ட முறையில் சந்தித்துக் கொண்டனர். அப்போது narendramodi மீண்டும் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு வாழ்த்து தெரிவித்த putin, modi மீண்டும் தேர்வானது ஒரு விபத்தல்ல, மாறாக அவரது பல ஆண்டு உழைப்பின் பலன் என பாராட்டினார். பிரதமர் narendramodiக்கு தனிப்பட்ட கருத்தாக்கங்கள் இருப்பதாகவும் அவர் மிகவும் சுறுசுறுப்பானவராக இந்திய மக்களுக்கு தேவையான பலன்களை அடையக்கூடியவராக இருப்பதாகவும் அவை வெளிப்படையாக தெரிவதாகவும் putin புகழாரம் சூட்டினார். இந்த பயணத்தில் narendramodi மற்றும் விளாடிமிர் putin ஆகியோர் நேரில் சந்தித்து பல முக்கியமான விஷயங்களை விவாதித்தனர். இரு நாட்டு தலைவர்களின் இந்த சந்திப்புக்கு பின்னால் முக்கியமாக இருப்பது இரு நாடுகள் மத்தியிலான வர்த்தக ஒத்துழைப்புதான். பிரதமர் தற்போது ரஷ்ய பயணத்தை முடித்துக் கொண்டு ஆஸ்திரியா நாட்டிற்கு சென்றுள்ளார். narendramodi மற்றும் விளாடிமிர் putin சந்திப்பில் இரு நாடுகளும் 2030ஆம் ஆண்டிற்குள் இரு தரப்பு வர்த்தகத்தை 100 பில்லியன் அமெரிக்க டாலருக்கு மேல் அதிகரிப்பதற்கு ஒப்புக்கொண்டு பல துறைகளில் ஒத்துழைப்பு அளிக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இன்றைய ரூபாய் மதிப்பில் 8 கோடியே 40 லட்சம் கோடி ஆகும் என கணக்கிடப்படுகிறது. முதலீடுகள், வர்த்தகத்திற்கு உள்நாட்டு நாணயங்கள் பயன்பாடு மற்றும் எனர்ஜி, வேளாண்மை, உள்கட்டமைப்பு போன்ற பல்வேறு துறைகளில் இரு நாடுகளும் ஒத்துழைப்பு அளிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் நடைபெற்ற 22வது வருடாந்திர இருதரப்பு உச்சி மாநாட்டில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. narendramodi மற்றும் விளாடிமிர் putin சந்திப்பில் வர்த்தகம், தேசிய நாணயங்களை பயன்படுத்தி வர்த்தக கணக்குகளை தீர்த்தல், வடக்கு தெற்கு போக்குவரத்து வழித்தடம் போன்ற புதிய வழிகளின் மூலம் சரக்கு போக்குவரத்தை அதிகரித்தல், வேளாண்மை பொருட்கள், உணவு மற்றும் உரங்கள் ஆகியவற்றின் வர்த்தகத்தை அதிகரித்தல், அணுசக்தி உட்பட எனர்ஜி துறையில் ஆழமான ஒத்துழைப்பு, உட்கட்டமைப்பு மேம்பாட்டில் Russia வின் பங்கீடு அதிகரித்தல், டிஜிட்டல் பொருளாதார முதலீடுகள், மருந்து விநியோகம் மற்றும் மனிதாபிமான பணிகளில் ஒத்துழைப்பு ஆகிய 9 முக்கிய துறைகளில் இரு தரப்பும் ஒத்துழைக்க ஒப்பந்தம் ஏற்படுத்திக் கொண்டன. வடக்கு தெற்கு வழித்தடம் மற்றும் சென்னை விளாடிவோஸ்டாக் கடல் வழி போன்ற புதிய வழிகளின் மூலம் இரு நாடுகள் மத்தியிலான சரக்கு போக்குவரத்தை மேம்படுத்துதல் குறித்து முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்தியா Russia இடையே தற்போது மும்பை மற்றும் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் இடையிலான கடல் வழித்தடத்தில் வர்த்தகம் நடைபெற்று வருகின்றது. இந்த வழித்தடம் 8675 கடல் மைல், அதாவது 16,000 கிலோமீட்டர் தொலைவுடையது. இதன் வழியே பொருட்களை கொண்டு செல்ல சுமார் 40 நாட்களாகிறது.
சென்னை விளாடிவோஸ்டாக் கடல் வழித்தடம் செயல்பாட்டிற்கு வரும் பட்சத்தில் கப்பல்கள் பயணிக்க வேண்டிய தூரம் சுமார் 5400 கிலோமீட்டர் அளவுக்கு குறையும். இதனால் பொருட்களை 24 நாட்களில் சேர்த்து விடலாம். சென்னையிலிருந்து Singapore, Malaysia, Indonesia, Vietnam, Thailand, China போன்ற நாடுகளுடன் சரக்கு போக்குவரத்து அதிகரிக்கும். தென்கொரியா, ஜப்பான் ஆகிய நாடுகளுக்கு மட்டுமின்றி நிலத்தால் சூழப்பட்ட மங்கோலியாவுக்கு கூட சென்னையிலிருந்து சரக்குகளை அனுப்ப முடியும். இதனால் மும்பையைப் போல சென்னையும் வலுவான பொருளாதார மையமாக உருவெடுக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.